திணை அரிசியில் பண்ண சாதம் வந்து கொஞ்சம் மீந்து போயிடுச்சு. அதில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேங்க. காலையில் இதில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணுறதுங்கிறத ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த திணை அரிசி சாதத்தை வந்து கையில் நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக நான் வந்து சீரக பொடி சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காய பொடியும் இது கூட சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ இதில் வந்து அரை கப் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்க்குறேன். தயிர் சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான திணை அரிசி சாதத்தில் செஞ்ச கஞ்சி வந்து ரெடி ஆகிடுங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நீருக்கு கரைச்சி குடித்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சி தான் ரெடி பண்ணேங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக சீரக பொடி சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பழைய சாதத்தில் செய்கிற மாதிரியே திணையரிசி சாதம், வரகரிசி சாதத்தில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.